ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்கள் அனைவரையும் இந்த பாதைக்கு வெளிச்சம் கால்களுக்கு இது நிகழ்ச்சி கண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். அநேகர் இந்த மெசேஜை கேட்டுட்டு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்துட்டு இருக்கு, எங்களுக்கு பாதைக்கு வெளிச்சம் கேட்கும் போது இன்னும் அதிகமாக தேவனுடைய வெளிப்பாடுகளில் நிரம்ப முடியுதுன்னு சொல்றீங்க. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து ஃபுல்லாக கேளுங்க, அதுதான் ஆசீர்வாதமாக இருக்கும். பாருங்க, தேவனோட வார்த்தையில நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ண அது நமக்கு ஜீவனா இருக்கிறது. ஏனென்றால் மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் இல்லையா? இந்த வார்த்தை உங்களை பிழைக்க வைக்கிற வார்த்தை. இந்த வார்த்தையில ஜீவன் இருக்கு, இந்த வார்த்தையில இருக்கிற வல்லமை இருக்காகவே இது எந்த வண்ணமாக வருகிறதோ அந்த வண்ணமாக வாய்த்து விட்டு தான் சொல்லுவாகவே இதை கேட்க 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 உங்களுடைய ஆவிக்குரிய மனிதனுக்கு பலம். உங்க ஆவிக்குரிய மனிதனுக்கு வெளிப்புறமா நீங்க எந்த சாப்பாடு கொடுத்தாலும் பலம் கிடைக்க போறது இல்லை. ஏனென்றால் அவனுக்கு உண்மையான சாப்பாடு இந்த தேவனோட வார்த்தை. ஏன்னா இதுதான் பாருங்க, தேவனுடைய ஆவியானவராலே அவருடைய ஜீவனும் வல்லமையும் கொண்டு எழுதப்பட்டது. ஆகவே இந்த உள்ளான ஆவி மனிதனுக்கு இதுதான் போஜனம். இதை நீங்க கேட்டு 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 வாழ்க்கையில நீங்க செயல்படுத்தி பாருங்க, உங்களுக்கு அப்படியே 100% ஆசீர்வாதம் நிச்சயம். இந்த உலகத்துல மாற்ற முடியாதது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஏன்னால் தேவனால் கூடாது எதுவுமே இல்லை, அவர் வார்த்தையால் கூடாது எதுவுமே இல்லை. இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது எல்லாமே மாறும், நடக்கும், உண்டாகும். ஆமென். இந்த வார்த்தை இன்றைக்கு அருமையாக உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு குறிப்பாக சங்கீதம் 32ல இருந்து நம்ம நிறைய விஷயங்களை பார்க்க போறோம். பாருங்க, தேவனுக்கு நன்றி செலுத்துங்க அப்படின்னு சொன்னோன்னா பொதுவா எதெல்லாம் நடந்தா நல்லா இருக்கும் நன்றி செலுத்துறதுக்கு அப்படின்னு நம்ம யோசிப்போம். நானும் உங்களை போல ஒரு மனுஷி தான், அல்ல எனக்கும் உங்களால் உங்களோட உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியும். நானும் ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்களை போல ஒரு சாதாரண விசுவாசியாக இருந்ததுனால பொதுவாகவே நமக்கு எல்லாருடைய ஃபீலிங்ஸும் தெரியும். பாருங்க, என்னதான் நாங்கள் ஊழியக்காரர்களாக இருந்தாலும் நீங்கள் இப்படி யோசிக்கக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது சொன்னாலும் நம்மளும் ஒரு காலத்தில் அப்படி தான் பண்ணியிருந்தோம். பட் இப்போ தேவன் நம்ம இவ்வளோ அருமையாக கொண்டு வந்திருக்காரு, ஆகவே உங்களுக்கும் செய்வாருன்னு சொல்லி எங்களுக்கு தேவன் எவ்வளவு தூரம் உண்மையுள்ளவராக இருக்காங்கிறத வைத்து உங்களுக்கு நாங்கள் சொல்லி கொண்டு இருக்கிறோம். எல்லாத்துக்கும் மேலே தேவனோட வார்த்தையை நாங்கள் வெளிப்பாடுகளை பெற்று சொல்லி கொண்டு இருக்கிறோம். அதுதான் எங்களுடைய தேவனுக்கு கொடுக்கப்பட்ட பணி. அப்போ பொதுவாக அந்த உலகத்துல நன்றி செலுத்தணும் அப்படின்னாலே என்ன வந்துடும்? இந்த வருஷம் எனக்கு நான் நினைச்ச அந்த நடக்கலை, இது நடக்கலை, என்னங்க நன்றி செலுத்துறது? இல்லை, நன்றி செலுத்தணும்னா எப்படி இருக்கணும்? 4 பேருக்கு முன்னாடி ஏதாவது பெருசாக நடந்திருக்கணும், அப்படியே வந்து பணம் வந்திருக்கணும், பேர் வந்திருக்கணும், புகழ் வந்திருக்கணும், இல்லை ஏதாவது வேலையில் உயர்வு வந்திருக்கணும், இல்லை வீடு கட்டியிருக்கணும், வாசல் கட்டியிருக்கணும், இல்லை பிள்ளைகள், இந்த மாதிரி உலக பிரகாரமாக நிறைய விஷயங்கள் அதெல்லாம் நடந்திருந்தா நன்றி செலுத்துறது நல்லா இருக்கும் அப்படின்னு. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிந்து கொள்ளணும். நன்றி செலுத்துறதுக்கு சங்கீதம் 103 தான் பார்த்தீங்கன்னா நமக்கு முக்கியமான ஒரு வசனத்தை காமிக்கிறது. எல்லாரும் வந்து ப்ரேயர் முடிச்சோன்னே அதான் நம்ம சொல்லுவோம், ஏன்னா ஆத்மாவே கர்த்தரே சோத்ரி அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஆனா இந்த இடத்துல ஏன் தாவீது இந்த ஆத்மாவே கர்த்தரே சோத்ரி அவர் செய்த உபகாரங்களை மறவாதேன்னு சொல்றாருன்னா, எனக்கு வேற எதையோ கொடுத்தாராண்டு அவர் கண்டிப்பா ஆடு மேய்க்கிற தாவீதை எடுத்து அரசனாக்கினதுக்கு நன்றி செலுத்துறாரு.
அதுக்கடுத்து பெரிய அரண்மனையில கொண்டு போய் வைக்கிறாரு, நன்றி செலுத்துறாரு. அதுக்குன்னு கிரகப்பிரவேச சங்கீதமே இருக்கு, அதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. ஆனா எல்லாவற்றுக்கும் மேலாக எதுக்கு நன்றி செலுத்துறாருன்னு பாருங்க. 103ஆம் சங்கீதத்துல முதல் அந்த ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்ரி, என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதேன்னு சொல்றாரு இல்லையா? சொல்லிட்டு அதுக்கடுத்து முக்கியமா சொல்றாரு, எதுக்குங்க நன்றி செலுத்துறாருன்னா, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. ஃபர்ஸ்ட் எதுக்கு நன்றி செலுத்துறாரு? ஆண்டவரே என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து இருக்கிறீங்களே, இதுக்கு முதல் நன்றி செலுத்தணும். என்னை நீதிமானா மாத்தி இருக்கிறீங்களே, என் நோய்களை எல்லாம் சுமந்து தீர்த்து இருக்கிறீங்களே, எனக்கு எல்லா பரிகாரங்களையும் சிலுவையில செஞ்சு முடிச்சிருக்கிறீங்களே, என் சார்பில் நீர் மரித்து உயிரோடு எழுந்திருக்கிறீரே, இன்றைக்கு ஆகவே தானே நான் வாக்குத்தத்தங்களுக்காக வெயிட் பண்ண முடியுது, ஆமென்றும் ஆமேன் என்று கிறிஸ்துக்குள்ள இருக்குன்னு நான் விசுவாசிக்க முடியுது. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க எனக்காக பாவத்துக்கு மரித்தது. அந்த பாவம்னு ஒண்ணு இந்நேரம் மரிக்காமல் அது அப்படி இருந்தது என்றால் பிதாட்ட நம்மளை நெருங்கவே விடாது. பிதாவினுடைய பிள்ளைங்கிற அங்கீகாரம் கிடையாது, சுதந்திரம் கிடையாது, எந்த வாக்குத்தத்தமும் கிடையாது. ஒன்னே நமக்கு மரணம் மாத்திரமே காத்து கொண்டிருக்கும். ஆனால் ஃபர்ஸ்ட் என்னை இந்த அக்கிரமங்களிலிருந்து மன்னித்தீரே, உமக்கு நன்றி. ஏன்னா பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணர் பிதா, பரிசுத்த தேவன் அவர், எப்படி நம்ம பாவத்தோட போக முடியும்? ஃபர்ஸ்ட் நம்ம அதுக்கு எத்தனை பேர் நன்றி செலுத்துறோம்? அந்த ஒரு கான்செப்ட்ல தான் பாருங்க முதல் தாவீது பேச ஆரம்பிக்கிறாரு, நன்றி செலுத்த ஆரம்பிக்கிறாரு. எத்தனை பேர் நீங்க அப்படி நன்றி செலுத்துறீங்க? இன்னைக்கு இயர் லாஸ்ட் ஆயிடுச்சுங்க, இதை நன்றி அது நடக்கல, எப்படி நன்றி செலுத்துறது? முத கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டார், அவர் என் பாவங்களை எல்லாம் மன்னித்திருக்கிறார். நான் கேட்கறதுக்கு முன்னாடி எனக்காக தன் உயிரை கொடுத்து ரத்தத்தை சிந்தி என்னை பாவத்திலிருந்து என்னை விடுதலையாக்கி, இந்த உலக பிரகாரமான எல்லா சாபத்திலிருந்து என்னை விடுதலையாக்கி என்னை ஆசீர்வதித்திருக்கிறாரே, இதுக்கு முத நான் நன்றி செலுத்துறேன். அவரோட பிள்ளைய மாறுறதுக்கு முதல் ஸ்டெப் இதுதான். இது நடந்து முடிஞ்சிருக்கே சிலுவையில, இயேசு எப்படி நம்ம மறக்க முடியும்? அப்ப அவரை கொண்டாடணும், நன்றி செலுத்தணும், அதற்காகவே இந்த பூமியில வந்தார். அப்ப இங்க பாருங்க, அதுக்கடுத்து இதனாலதான் உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு இருக்கிறாரு. தொடர்ந்து அது மாதிரிதான் நிறைய விஷயங்கள் அடுத்து சொல்லிட்டு வர்றாரு. இந்த இதை நீங்க ஒரு பக்கம் ஞாபகம் வச்சுட்டு இப்ப 32 சங்கீதத்துக்கு வாங்க. இங்க சொல்றாரு பாருங்க, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ. ஏங்க மன்னிப்பு பெறுறது அவ்வளவு பெரிய விஷயமாங்க? ஆமாங்க, நீங்க ஒரு சிலரை மன்னிச்சு பாருங்க, அப்பதான் தெரியும் மன்னிப்பு கொடுக்கறது எவ்வளவு பெரிய விஷயம். நமக்குலாம் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயத்திலேயே 4 பேர் ஏதாவது ஒரு இன்சல்ட் பண்ணிட்டாலோ ஒரு மாதிரி பேசிட்டாலோ வச்சுட்டாலோ மன்னிப்பு கொடுக்கறதுக்கே கஷ்டமா இருக்கு. அவனெல்லாம் மன்னிக்க முடியாது. அவன் என்ன சொன்னான் தெரியுமா, அவன் எப்படி பேசினான் தெரியுமா, அவன் எப்படி நடந்துக்கிட்டான் தெரியுமா, ஒண்ணும் இல்லை, எதுவும் நம்மகிட்ட இருந்து எடுக்கலாட்டா கூட ஏதாவது ஒண்ணு நமக்கு கொடுக்கலன்னா கூட நம்ம தப்பா எடுத்துக்கிருவோம், அதுக்கு கூட நம்மளால மன்னிக்க முடியாது. அப்ப இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஒருவேளை அப்படி மன்னித்தால் கூட நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஆண்டவரே சொல்லி மன்னிமா அப்படி சொன்னா கூட நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு மன்னிக்கிற மாதிரி இருக்கு. அப்ப நம்மெல்லாம் வந்து 100% பாவத்துக்கு மறிக்க வேண்டியவர்கள், 100% அக்கிரமத்திலையும் பிசாசினுடைய சைட்லையும் உட்கார்ந்துக்கிட்டு தேவனை வெறுப்பேத்தினவங்க, கஷ்டப்படுத்தினவங்க, விரோதமா இருந்தவங்க, பிசாசின் பிள்ளைகளாக இருந்தோம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட நம்ம மன்னிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதுலயும் அவர் சொன்னுடைய சொந்தமான ரத்தத்தை கொடுத்து நமக்காக அவரே அடிக்க செய்து, நம்ம அதுக்கு ஒண்ணுமே பண்ணல, அவரை ஒண்ணுமே பாவம் அறியாத அவரை விலைக்கிரயமா கொடுத்து அவரை மறிக்க செய்து அவரே எல்லாவற்றிலும் எல்லா தண்டனைகளையும் அவர் மேல போட்டு சுமக்க வச்சு செஞ்சு அதுக்காக என்னை மன்னித்து, நான் ஜஸ்ட் நம்புமா விசுவாசிமான்னு சொல்லி மட்டும் எனக்கு அந்த ஒரு ஆப்ஷனை மட்டும் கொடுத்து விசுவாசிச்சா போதும், அடுத்த நிமிஷம் இயேசுவினுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் கிருபையால பெற்றுக்கொள்றோமே, எவ்வளோ பெரிய விஷயம் என்பதை முதல்ல நம்ம யோசிக்க வேண்டும். ஒரு கடவுளா இருக்கிறவருக்கு இவ்வளோ தூரம் மன்னிக்கணும்னு நம்மளை வாழ வைக்கணும்னுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அவர் நினைச்ச உங்களே மாதிரி என்னை மாதிரி லேக்ஸ் கணக்குல குரோர்ஸ் கணக்குல ஆள்களை உருவாக்கிட்டு போயிடலாம், அதே மாதிரி டிட்டோவா. ஆனா ஏன் அவர் இவ்வளோ தூரம் அன்பு, அந்த அன்பு தான் பாருங்க நமக்கு இவ்வளவு செய்யுது. அப்ப அப்படி மன்னிக்கப்பட்டவர்கள் நம்மெல்லாம் பாக்கியவான்கள். இந்த விஷயத்துல நம்ம பாக்கியவானா இருக்கிறோங்கிறத நினைச்சு நன்றி செலுத்துங்க. நான் என்னங்க லைஃப்ல பாக்கியம் பெற்றுட்டேன், எனக்கு அது நடக்கலைங்க இது நடக்கலைங்க. நீங்க தேவன் வந்து பாவம் மன்னிப்பை பெற்றிருக்கிறீர்கள், நித்திய நரகத்திலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறீர்கள், தேவனுடைய பிள்ளையா மாறி இருக்கீங்க. இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஆசீர்வாதத்துக்கான எல்லாத்தையும் செஞ்சு முடிச்ச தேவன் அவருக்குள்ளே கொண்டு போய் உங்களை இப்ப அவருடைய சுதந்திரமாக வைத்துக்கொண்ட தேவன் உங்களை எப்படி கைவிடுவாரு? அவருடையதெல்லாம் உங்களுடையதா மாறிவிட்டது, அதை எப்படி உங்களை பொசஸ் பண்ண விடாம விடுவாரு? ஏன்னா அவர் தன்னை உயிரினு மேலாக உங்களை நேசிக்கிறாங்கிறத காமிச்சிட்டாரு. அப்ப எப்படி உங்களை வாழ வைக்காம இருப்பாரு? ஆகவே இதை நினைத்து நீங்கள் பாக்கியவான்கள் என்று நினைங்க. எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். பழைய ஏற்பாட்டெல்லாம் பாவம் வந்து முழுமையா கழுவப்படலை, புதிய ஏற்பாட்டெல்லாம் கழுவப்பட்டது. ஏன்னா இயேசு வந்து அப்ப வரல. ஆனா அதுக்கு முன்னாலே தாவீது இவ்வளவு தூரம் சந்தோஷமா எழுதுறாரு, மூடப்பட்டதுக்கே. ஏன் ஆட்டுக்குட்டியின் ரத்தம், வெள்ளாட்டுக்கடாவின் ரத்தம், இளங்காளையின் ரத்தம், இதனால வச்சு ஜஸ்ட் பாவத்தை போது கவர் தான் பண்ணாங்க, மொத்தமா வந்து ரிமூவ் பண்ண முடியாது. ஆனா அதுக்கே பாக்கியமா ஃபீல் பண்றாரு. அப்ப இப்பெல்லாம் நம்ம எவ்வளவு பாக்கியமா ஃபீல் பண்ணணும். அதுக்கடுத்து பாருங்க, எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ. இன்னைக்கு நம்மெல்லாம் எத்தனை பேர் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது செஞ்சதெல்லாம் உட்காந்து எண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா கர்த்தர் எவ்வளோ அக்கிரமத்திலையும் பாவத்திலையும் நம்ம கடந்தாலும் அதை எண்ணாம நம்மளை மறுபடியும் மறுபடியும் இப்ப கூட ரட்சிக்கப்பட்டு வந்த பிறகு கூட நம்ம 100% கரெக்டா இருக்கமான்னு சொல்ல முடியாது. நம்மளுடைய நினைவுகளை அவர் தூரத்துல இருந்து அறிகிற தேவன். ஆனா அப்படியும் இருந்தும் அவர் கிருபையால அவர் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை நமக்கு இன்னும் நிறைவேற்றி நம்ம செய்யற எல்லா மிஸ்டேக்ஸையும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்மளை மறுபடியும் மறுபடியும் மன்னித்து மறுபடியும் மறுபடியும் நம்மளை நிறுத்தி வைத்து அழகு பார்க்கிறாரே, இதுக்கு நம்ம பாக்கியவானா இல்லையா? பாக்கியவான். இதெல்லாம் நினைச்சு பாக்கியவான் சொல்லுங்க. அடுத்து, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாது இருக்கிறதோ அவன் பாக்கியவான். இன்றைக்கு நம்ம ஆவியானவரை பெற்றிருக்கிறோம். புதிய ஏற்பாட்டின்படி இன்றைக்கு ஆவியில வந்து தேவனே வந்து விட்டார், அவருடைய புதிய ஆவியை தந்து விட்டார். இப்ப நம்மளுடைய ஆவி அவருடைய ஆவி ஒன்றாகி விட்டது. இப்ப அங்க தேவனே சிங்காசனம் போட்டு உட்கார்ந்திருக்காரு. அது பரிசுத்தமானதாக இருக்கிறது.
இருதயத்துல இருக்கிற அந்த எல்லா விதமான ஹார்ட்னஸையும் கல் போன்ற இருதயம் எடுத்து சதையான இருதயமா மாற்றிட்டாரு. இதுக்கெல்லாம் முதல் நன்றி செலுத்துங்க. இதெல்லாம் வைத்து நீங்க பாக்கியவான்னு முதல் நினைங்க. இதெல்லாம் யாரால செய்ய முடியும்? உலக பிரகாரமா வெளியில இருக்கிற சரீரத்துல வேணா டாக்டர்ஸ் வந்து ஆப்ரேஷன்ஸ் பண்ணணும்னா ஹார்ட்டை இந்த ஹார்ட் எடுத்து அந்த ஹார்ட்டை வைக்கலாம், இல்லை ஹார்ட்ல சில ரிப்பேர்லாம் பண்ணலாம். அது கூட ரொம்ப வாழ முடியும்னு சொல்ல முடியாது. எத்தனையோ பேருக்கு ஃபெயிலியர் ஆகுது, எத்தனையோ பேர் கொஞ்ச நாள் அவ்வளோத்தையும் தாண்டி வந்தாலும் கொஞ்ச நாள் தான் இருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு வேணா சக்ஸஸ் ஆகுது, அப்படின்னாலும் ரிஸ்க்கு தான். ஆனா இங்க தேவன் எதுவும் வெளிப்புறமா சரீரத்துல இருக்கிற ஹார்ட்டை மாத்திரம் சொல்லலைங்க, உங்களுடைய உள்ளான இருதயம், ஆவி மனிதனுடைய அந்த இருதயத்தையே அதை யாராலையும் செய்ய முடியாது. எந்த உலக பிரகாரமான மனுஷன் பணத்தால எதால செய்ய முடியாது, தேவனால மாத்திரம்தான் செய்ய முடியும். அதையே மாற்றி ஆவியில அவருடைய மறுபடியும் அவருடைய ஆவியை ஊற்றி நம்மளை புது சிருஷ்டியா வைக்கிறாரே, எவ்வளவு பெரிய பாக்கியம். இதை நினைச்சு நீங்க பாக்கியவான்னு சொல்லுங்க. இதெல்லாம் அந்த யாராலையும் செய்ய முடியாத ஒன்று, தேவனால மாத்திரமே செய்யக்கூடிய ஒன்று, எதாலும் விலை கொடுத்து வாங்க முடியாத ஒன்று. நீங்க பாவம் மன்னிப்பை எங்க போன இந்த உலகத்துல இருக்கிறவங்களாம் பாருங்க, இன்னைக்கும் கர்மா அப்படின்னு சொல்றாங்க. இந்த கர்மா அது என்னென்னலாம் நம்ம போன பிறவில செஞ்சோமோ அந்த பிறவில செஞ்சோமோ அப்படின்லாம் சொல்றாங்க. அதனால போங்க, இந்த கோயில்ல போங்க, இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, இங்க உருளுங்க, இத்தனை தடவை சுத்துங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க, அந்த பரிகாரம் பண்ணுங்க. ஆனா நம்ம இது எதுவுமே இல்லாம தேவனை இயேசுவை நம்பி, நமக்கு மட்டும் இல்லாம உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் செஞ்சிருக்காரு. ஆனா அவங்க நம்பல, ஆனா நம்ம நம்புறோம். அதனாலதான் நம்ம எல்லாம் பாக்கியவான்கள். இன்னும் சொல்ல போனா எல்லாருக்காகவும் அவர் செஞ்சு முடிச்சிருக்கிறாரு. அவங்க சீக்கிரமாய் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும்படி நம்ம தொடர்ந்து ஜெபிப்போம். நம்மளும் ஒரு காலத்துல அறியாதவர்களா இருந்தோம், ஆனா இப்ப எவ்வளவு பாக்கியமா நம்ம ஃபீல் பண்றோம். இதுதான் உண்மையான பாக்கியம். இந்த பாக்கியத்தை நீங்க உணர்ந்தாலே இந்த பாக்கியத்துக்குள்ளதான் உங்களுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களுமே இருக்கு. 100% you are blessed. ஆவியிலையும் சரி எல்லாத்துலையும் பரிபூர்ணமா நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டுட்டீங்க. அதற்கான ப்ராசஸ் உங்களுக்குள்ள இருந்து தேவன் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வெளிப்பாடை கொடுத்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் உங்களை கொண்டு போயிட்டு இருக்காரு. ஏன்னா ஒரு சின்ன பிள்ளையா இருக்கும்பொழுது நம்மளை கொண்டு வந்து பிரியாணி ஊட்டினா பாருங்க, செரிக்காது, செத்து குழந்துரும். அதே போல தேவனு படிப்படியா நம்மளை பிளெஸ்ஸிங்ஸ்ல கொண்டு போவார். வெளிப்பாடுகளை கொடுத்து கொடுத்து முத பால், அடுத்து பாருங்க திட உணவு, அப்படிதான் போகணும். எடுத்த உடனே நான் வந்து அப்படி ஆகலை இப்படி ஆகலைன்னு அடுத்தவங்க ரொம்ப கம்பேர் பண்ணக்கூடாது. முத இந்த விஷயத்துலலாம் நான் பாக்கியவானா இருக்கிறேன்னு முத நினைச்சு நன்றி செலுத்துங்க. உங்களுக்கானவைகள் 100% நடக்கும். ஏனென்றால் உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர். அடுத்து பாருங்க, இங்க வந்து தாவீது குறிப்பா தன்னுடைய பாவத்தெல்லாம் வந்து சொல்லி அழுகிறார். ஒருவேளை நான் ஒண்ணு சொல்றேன், பாவத்துல இருந்துகிட்டு இந்த தேவன்ட்ட இந்த மன்னிப்பு பெறாம செய்யாதவங்களுடைய லைஃப் எல்லாம் பாருங்க. உலக பிரகாரமா மேபி அவங்க வெளியில வந்து பாக்குறதுக்கு சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கலாம், இல்ல சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கலாம். ஏன் நிறைய பாருங்க ஃபேமஸான பீப்புள்ஸ்லாம் வந்து நிம்மதி இல்லாம இருக்காங்க. பெரிய பெரிய வசதி இருக்கு, வாய்ப்பு இருக்கு, அதிகாரம் இருக்கு, பேர் இருக்கு, புகழ் இருக்கு. ஆனா ஹார்ட்ல கொஞ்சம் கூட சமாதானம் இல்லை. வீட்டுல ஒரே பிரச்சனை, போராட்டம். ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு முன்னாடி கூட பாருங்க, சென்னையில இந்த பக்கம் தான் மெயினான ஒரு ரோடு தான் பார்த்தீங்கன்னா வானகரம் ரோடுன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு பெரிய நல்ல காஸ்ட்லியான காரில் ஒருத்தர் தன்னுடைய குழந்தை எடுத்துக்கொண்டு தன்னுடைய ஒய்ஃபோட சண்டை, வீட்டில் பயங்கரமாக சண்டை. அந்த டென்ஷனில் தன்னுடைய பிள்ளையும் காரில் ஏற்றிக்கிட்டு அவங்க ரெண்டு பேர் மட்டும் காரில் ஸ்பீடாக போகிறாங்க. அந்த டென்ஷன், கோபம், எரிச்சல், விரக்தி, என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அவசரமாக போகிறதுல பாருங்க, ரோட்டில் என்ன நடக்குதுன்னு கூட பார்க்காம சட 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 சடன்னு பாருங்க, ஒரு 4 பேர்கிட்ட நின்னவங்க மேலெல்லாம் ஏற்றி போலீஸ்காரவங்க கூட பாருங்க அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. அந்த ஸ்பாட்லேயே 2-3 பேர் அப்படியே இறந்துட்டாங்க. கடைசியில் கொண்டு போய் பிடிச்சி எல்லாரும் சேர்ந்து அடிச்சு, அதுக்கடுத்து தான் பாருங்க அந்த குழந்தை கூட உள்ள அழுதுட்டு உட்காந்துருக்கு. அந்த அளவுக்கு டென்ஷன், வெறுப்பு, நிம்மதி இல்லை. இதெல்லாம் பாருங்க உலகத்துல இருக்கிறவங்க அனுபவித்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்குள்ள தேவன் இல்லை, சமாதானம் இல்லை, அவங்களுக்கு ஆலோசனை சொல்ல தேவ ஆவியானவர் இல்லை, அவங்கள ஆற்ற தேற்ற யாரும் இல்லை, எனக்கு எல்லாம் மாறுங்கிற நம்பிக்கை இல்லை. எல்லாமே இருக்கு, பெரிய காஸ்ட்லியான காருன்றாங்க, செல்வாக்குள்ள மனிதர்கள்ன்றாங்க, ஆனா கொஞ்சம் கூட நிம்மதி இல்லை, ஏமாற்றம், வெறுப்பு, எரிச்சல். அதனாலதான் இந்த பரிகார ரட்சகர், இந்த தேவன் இல்லாம இந்த உலகத்துல வாழ முடியாதுன்னு சொல்றது. இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன். இந்த உலகத்துல அவர் ஏன் வந்தாரு? சமாதானத்தை கொடுக்க வந்தார். இதுவே இந்த உலகத்துல நற்செய்தி. ஏன் இந்த பூமியிலே சந்தோஷமும் மனுஷர்கள் மத்தியிலே சமாதானத்தை கொடுக்க வந்தார், பிரியத்தை காட்டும்படி வந்தார். ஏன்னா அவர் இல்லைன்னா வாழ்வு இல்லை. நான் அடிக்கடி நிறைய தடவை ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். ஃபோனில் வந்து பேட்ரி இருக்கிற வரைக்கும் தான் பாருங்க, அந்த பேட்ரி பவர் குறைய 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 தான் பாருங்க சிலருக்கு தெரிய ஆரம்பிக்கும் பேட்டரி தேவைன்னு. அதே போல நிறைய பேருக்கு பாருங்க கடவுளோட அருமை வாழ்க்கையில எல்லாமே இழந்து போகும்போது தான் தெரியுது. கடைசி நிமிஷம் வரைக்கும் சிலர் புரிய மாட்டேங்கிறாங்க. ஆனா தேவன் தேவை, அவருக்குள்ளதான் ஜீவன் இருக்கு, அவருக்குள்ளதான் வாழ்வு இருக்கு. அந்த வாழ்வு உங்களுக்குள்ள வரும்பொழுதுதான் உங்க வாழ்விலே உண்மையான அந்த லைஃப்பை நீங்க பார்க்க முடியும், உணர முடியும், அனுபவிக்க முடியும். அவரே இயேசு. அதற்காகவே இந்த பூமியிலே வந்தார். ஆகவே இந்த பாவங்கிற ஒண்ணு அவர் எடுத்து போறாரு. ஏன்னா இந்த பாவம் தேவன்கிட்ட வரவிடாம தடுக்குது, பிசாசுக்கு கோஆபரேட் பண்ண வைக்குது. அப்படி பாவத்துல இருக்கவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்னு தாவீது சொல்றாரு பாருங்க. நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறதுனால என் எலும்புகள் உலர்ந்து போயிட்டு. நான் பாவத்துல கிடக்கும் போது தேவன் இல்லாம இருக்கும் பொழுது என் எலும்புகள் கூட ட்ரையா, அதாவது இந்த கேன்சர்லலாம் பாத்தீங்கன்னா சிலருக்குலாம் போன்ல கேன்சர் வந்து அவ்வளோ பெயின்ஃபுல்லா இருக்குமா பாத்தீங்கன்னா. அவ்வளோ தூரம் இவருக்கு இந்த பாவங்கிற கூட கேன்சர் மாதிரி தான் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள அரிச்சு சாகடிச்சிரும். அவ்வளோ ஒரு நான் பெயின்ஃபுல்லாக நான் உணர்றேன். இரவும் பகலும் என் மேல் உம்முடைய கை பாரமா இருந்ததுனால என் சாரம் உஷ்ணகால வறட்சியை போல வறண்டு போயிட்டு. கர்த்தர் ஒருத்தர் இருக்கார், பார்த்துட்டு இருக்கார். அதுவும் தேவனை அறிந்தவர்கள் தப்பு பண்ணும்போது ரொம்ப மோசம்.
அதனால சொல்றாரு, நான் ரொம்ப அப்படி நரகத்துல இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றேன் ஆண்டவரே, என்னால தாங்க முடியல. நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன். ஆனா தாவீது ஒரு முடிவு எடுக்கிறார். பத்சபாள் அவளோட உபச்சாரம் பண்ணதுனால, இன்னும் சில பாவங்கள்னால இந்த மாதிரி எல்லாம் புலம்பி வர்றாரு. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, தேவனே நான் எல்லாத்தையும் விட்டுறேன், என்கிட்ட இருந்து எதனாலும் நீங்க எடுத்துக்கோங்க, ஆனா நீங்க மட்டும் என்னை விட்டு போயிடாதீங்க, உங்களுடைய சமூகம் எனக்கு வேணும், ஆகவே என்னை அர்ப்பணிக்கிறேன் அப்படி சொல்லிட்டு தேவன்ட்ட எல்லாத்தையும் சரண்டர் பண்ணி அறிக்கை செய்கிறாரு. இது வந்து எங்க, இதை பத்தி டீட்டெயிலாக வந்து நீங்க 51வது சங்கீதத்துல பார்க்கலாம். அங்க வந்து சொல்றாரு பாருங்க, தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும், என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும். கேட்கிறாரு பாருங்க, என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. எனக்கு தெரியும் ஆண்டவரே, நான் தப்பு பண்ணதெல்லாம் எனக்கு தெரியும். பாருங்க, பாவம் பண்ணவன் யாருக்கு தெரியாம பண்ணலாம், அவனுக்கு தெரியாம பண்ண முடியுமா? ஆகவே அது கண்ணு முன்னாடிதான் நிற்கும். அப்ப சொல்றாரு, தேவரீர் ஒருவருக்கே விரோதமா நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். அது எந்த சினாரியோங்கிறத அந்த பிராக்கெட்ல போட்டிருக்கு பாருங்க. பத்சேபாளிடம் தாவீது பாவத்திற்குப்பட்ட பின் நாத்தான் தீர்க்கதரிசனத்துல வந்து பாவத்தை உணர்த்தி பாடி ராகத்தில் உனக்கு உபயோகிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். நீர் பேசும் பொழுது உம்முடைய நீதி விளங்கவும், உம்முடைய நியாயம் தீர்க்கும் பொழுது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுகிறேன். அறிக்கையிடுறார், அறிக்கையிட்டு சரண்டர் பண்றார். அதுக்கடுத்து தான் துர்க்குணத்திலே உருவானேன், என் தாய் என் பாவத்திலே கர்ப்பம் தரித்தாள் அப்படி சொல்லி சொல்றார். ஆண்டவரே என்ன பண்றது, என் பிறப்பே பாவத்துல கிடக்கு, என் பாவம் உள்ளுக்குள்ள இருந்து என்னை பாடாப்படுத்தி செய்ய வச்சிரு, என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்சது தப்பு தான், உமக்கு விரோதமா பாவம் செஞ்சுட்டேன் ஆண்டவரே. பாவம் செய்யறவன் வந்து வேற யாருக்கும் செய்யலைங்க, தேவனுக்கு விரோதமா செய்யறான். ஆகவே பதில் தேவன்கிட்ட இருந்து வந்துதான் ஆகும். அதுக்கடுத்து தான் இங்க சொல்றாரு, என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன். 32:5க்கு வாங்க. இப்ப என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன், தேவரின் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். இதுதான் தேவன். யாரா இருந்தாலும் சரி, நீங்க அவர்கிட்ட வந்து சரண்டர் ஆயிட்டீங்கன்னா அவர் மன்னிக்கிறவர். ஏன்னா நம்மளுடைய இயலாமை அவருக்கு தெரியும். ஆனா அவர் கேட்கறதெல்லாம் மறுபடியும் வா, உனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்குறேன், மறுபடியும் அதெல்லாம் விட்டுட்டு வா அப்படின்னு சொல்ற தேவன் தான். ஏன்னா அந்த மொத்த பாவத்தினுடைய தண்டனையும் தன்னுடைய மகன் மேல வைக்க போறேன்னு அவருக்கு தெரியும். அவர் எல்லாத்தையும் சுமந்து தீர்க்க போறாருன்னு தெரியும். ஆகவே தாவீது அன்னைக்கே மன்னிக்கிறாரு. இன்னைக்கு நமக்காகவும் இயேசுவை அடித்து நொறுக்கி அவரை நமக்குரிய எல்லா பாவத்துக்குரிய தண்டனையும் சுமக்க வைத்ததுனால நமக்கு மன்னிக்கிறாரு. அந்த இயேசுவை நம்புறதுனால நமக்கு மன்னிப்பு இருக்கிறது. இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தி உள்ளவனவன் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான். உண்மையிலே பக்தி உள்ளவன் எவனும் இதற்காக தான் விண்ணப்பம் செய்வான், வேற எதுக்காகவும் நம்ம விண்ணப்பம் செய்ய வேண்டாம். தேவனே உமக்கு முன்பாக நான் உண்மை உத்தமமாய் நடக்க என்னை கழுவி சுத்திகரித்து உமக்கேற்ற பாத்திரமா வணைந்து கொள்ளுங்கன்னு விண்ணப்பம் செய்வான் அப்படின்னு சொல்றாங்க. அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. இப்படி தேவன்கிட்ட சரண்டர் பண்ணி அவர்கிட்ட நீங்க போய் சேர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜலப்பிரவாகம் போல வெள்ளம் போல சத்துரு வந்தாலும் ஆவியானவர் வந்து உங்களுக்காக வெற்றி கொடி ஏற்றி உங்களை எல்லா நாச மோசங்களிலிருந்து விடுவித்து காப்பாற்றுவார்.
அதான் போட்டிருக்கு, நீரின் மடைவரமா இருக்கிறீர், நீரின் இக்கட்டுக்கு விலக்கி காத்து ரட்சணிய பாடல்களை என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். இப்படி சரண்டர் பண்ண மனுஷனை அவர் டேக் ஓவர் பண்ணிடுறாரு. அவர் எல்லாத்தையும் பாருங்க அரணாக தஞ்சமாக கோட்டையாக வந்துடுறாரு, ரட்சிப்பை தந்துடுறாரு. அவர் ரிசல்ட் என்ன? ரட்சிப்பின் பாடல்களை பாடி துதிப்பாங்க. அதுக்கடுத்து தேவன் அப்படியே விடுறது இல்லை. சரிப்பா நீ வரல பாவம் செஞ்சுட்டே நான் மன்னிச்சுட்டே இருப்பேன், இல்லை. அதுக்கடுத்து அவர் நமக்குள்ள வந்து இன்னைக்கு ஆவியானவரை கொண்டு நம்மளை மறுபடியும் அவருடைய வார்த்தையின்படி நடக்க வைக்கிறாரு, சத்தியத்தின்படி நடக்க வைக்கிறாரு, சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துறாரு, ஆலோசனை கொடுக்குறாரு, பாவத்துக்கு எதிர்த்து நிற்க பலனை கொடுக்குறாரு. பாருங்க, அதான் போட்டிருக்கு, நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஏன்னா அந்த ஆலோசனை இல்லாம தவறுகள் செய்யும் போது நம்மளை கண்டிக்காம உணர்த்தாம இருக்கிறனாலதான் பாருங்க நம்ம போய் ஈஸியா விழுந்துடுறோம். அதனாலதான் புதிய ஏற்பாட்டுல தேவன் ஆவியானவர் வைத்திருக்கிறார், அவரை கண்டித்து உணர்த்த வைக்கிறார். தப்பு செய்யும் போது தப்புன்னு உணர்வை கொடுக்கிறார், செய்யாதேன்னு சொல்றாரு. எல்லாவற்றையும் நமக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காமித்து கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுகிறார். வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டாலொழிய உன் கிட்ட சேராத புத்தியுள்ள குதிரையை போலும் கோவேறு கழுதையை போலும் இருக்க வேண்டாம். இது அடுத்து வந்து நிறைய பேர் இந்த வாயில பாருங்க தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுக்கிறாங்க. அப்ப யாக்கோப்புல 3ஆம் அதிகாரத்துல வாயை எவ்வளவு தூரம் கவனமா பயன்படுத்தணும், அது நெருப்பு போன்றது என்று. சுக்கான் எப்படி கப்பல்ல ஒரு சுக்கானை திருப்புனா, எக்ஸாம்பிளுக்கு நமக்கு காரு வண்டி இதெல்லாம் எடுத்துக்கலாம், ஸ்டேரிங்கை திருப்புனா மொத்தமா திரும்புதோ கார் எல்லாம், அதே போல வாயை வைத்து உங்க வாழ்க்கையை மொத்தமா பிசாசு திருப்ப முடியும். ஆகவே ஜீவனை மரணத்தை வைக்கிறேன், ஜீவனை தெரிந்து கொள் சொல்றாரு. வாய் ரொம்ப முக்கியம் உங்க பாவத்துல இருந்து நீங்க விடுதலையாக்க. ஆகவே அதை கட்டணும், அதை கண்ட்ரோல்ல வைக்கணும். அதுக்கு தான் ஆவியானவர் வந்தா உங்களுடைய டங்ஸை பாருங்க டேக் ஓவர் பண்றாரு, வாயை திறந்து அந்நிய பாஷை பேச வைக்கிறார், உங்களுக்காக அவர் ஜெபிக்கிறாரு. இது மாதிரி தொடர்ந்து பாருங்க நம்மளை எல்லாத்துலேயும் பாருங்க பாவத்தை மன்னித்து நமக்குள்ள வந்து மறுபடியும் புது சிருஷ்டியா நம்மளை பாவமில்லாத வாழ்க்கையை வாழ வைத்து அவருக்கேற்ற உண்மையான பிள்ளையா வாழ வைத்து ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க வைக்கிறார். துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பியிருக்கிற உன்னையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். நீதிமான்களே, யார் நீதிமான்கள்? பாவம் மன்னிக்கப்பட்டு தேவனுடைய நீதியை பெற்ற நம்ம கர்த்தருக்குள்ள மகிழ்ந்து களி கூறுங்கள். செம்மையான இருதயமுள்ளவர்களே, நீங்கள் எல்லோரும் ஆனந்த முழக்கமிடுங்கள். நம்ம பார்த்தா சொல்றாங்க, இப்ப நீங்க தேவனுக்குள்ள வந்துட்டீங்க, அவரோட நீதிமானா மாறிட்டீங்க, செம்மையான பாதையில நடக்கும்படி அவர் வந்துட்டாரு. அவர் இனிமேல் உங்க ரிசல்ட் சந்தோஷம் தான், சமாதானம் தான். Rejoice in the Lord. ஆமென். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, வார்த்தை கேட்ட ஒருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். தாங்கள் எவ்வளவு தூரம் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறோம், விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம், தேவனால் அன்பு கூறப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து, தாங்கள் எவ்வளவு பாக்கியவான்கள் என்பதை உணர்ந்து, உடைய பிள்ளையாய் மாறி இருக்கிறோங்கிறதை உணர்ந்து நன்றி செலுத்தட்டும், நன்றி பெருகட்டும். இவ்வளவு தூரம் கொண்டு வந்த தேவன் தொடர்ந்து அவர்களை வழிநடத்தி நித்தியத்திலையும் ஆண்டவரை சேர்த்துக் கொள்வீர் என்பதை உணர்ந்து இப்பொழுதே சந்தோஷப்படட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். என்னுடைய கிருபையும் சமாதானமும் உங்களோடு இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.